மக்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ வந்து chennai யில மழை பெஞ்சிட்டு இருக்கு. குறைஞ்சபட்சம் 36 மணி நேரமா மழை பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ மழை பெய்யும் போது நான் என்னுடைய வீடு வந்து கடல்ல இருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இங்கிருந்து நான் கிண்டி வரைக்கும் போறேன். கிண்டியில போற வழியில இந்த மழைநீர் வடிகால் பணி எப்படி செயல்பட்டு இருக்குது, எப்படி செயல்படுத்தி இருக்கிறாங்க, அவசரத்துக்கு போக முடியுமா வர முடியுமாங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி இப்போ நான் வீட்டுல இருந்து கிண்டி வரைக்கும் போறேன். நீங்க அந்த ரூட்டை வந்து உங்களுக்கு காட்ட போறேன். இந்த பணியை பத்தி நீங்க நல்லா தெரிஞ்சுக்கலாம். வாங்க. இப்போ வண்டி எடுத்தாச்சு வீட்டுல இருந்து. மழை பெய்யுது, வண்டி எடுத்தாச்சு. பாருங்க, வீட்டுல இருந்து வெளியில மெயின் ரோட் டச் பண்ணோம்னா உங்களுக்கு மறுபடியும் டச் பண்றேன். இப்போ மெயின் ரோட் டச் பண்ணியாச்சு. இதுதான் ஈசிஆரோடைய பிரதான சாலை. லெஃப்ட்ல போனா பாண்டிச்சேரி, ரைட்ல போனா நம்ம சிட்டிக்குள்ள போறோம். இந்த இடத்துக்கு பேரு ஈஞ்சம்பாக்கம் சிக்னல். இப்போ இந்த சிக்னல்ல வண்டி நின்று இருக்கு. இப்போ மெயின் ரோடை டச் பண்ண போறோம். இப்போ உங்களுக்கு ரோட்டை காட்டுறேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஈசிஆர் ஈஞ்சம்பாக்கம் சாலை பாருங்க. ஈஞ்சம்பாக்கத்துல இருந்து இப்போ திருவான்மியூரை நோக்கி வண்டி போயிட்டு இருக்கு. பாருங்க, கொஞ்சம் தண்ணி தேங்குற மாதிரி இருந்தா கூட மாநகராட்சி வந்து இந்த இடத்துல ஒரு வண்டியை வச்சு ஒரு அழகான செட்டப் பண்ணிருக்காங்க. தண்ணி எடுத்து விட்டுறாங்க. இதுதான் மெயின் ரோடு. இந்த வண்டி வந்து ஒரு அவசரத்துக்கு போறதுனா கூட நல்ல வேகத்திலேயே போற அளவுக்கு தான் அந்த ரோடு இருக்கு. இதுக்கு சொல்றேன், கோவை பழமுதிர் நிலையம் ஈஞ்சம்பாக்கம். இது தொடர்ந்து 36 மணி நேரம் மழை பெஞ்சிட்டு இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா ஒர்க்கு கூட நடந்துட்டு இருக்குது, ரோடு ஒர்க் எல்லாம் எக்ஸ்டென்ஷன் ஒர்க்கு. அப்ப கூட மழை தண்ணி எங்கேயுமே தேங்கல. இங்க நல்லா பார்க்கலாம். இங்கிருந்து பீச் வந்து 1.5 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்குது. இங்கதான் அதிகமா மழை பெய்யும். இந்த இடத்துல கூட தண்ணி தேங்காம பணியை செஞ்சிருக்கிறாங்க. தமிழக அரசுக்கும் வாழ்த்துக்கள். இப்போ இந்த இடம் வந்து வெட்டுவாங்கனி, ஈஞ்சம்பாக்கத்துல இருந்து வெட்டுவாங்கனி வந்துட்டோம். வெட்டுவாங்கனில ரோட்டை பாருங்க.
ரோட்டை பாருங்க, மக்கள் நார்மலா இருக்கிறாங்க, தங்க வேலைக்கு போறாங்க, அவங்களுடைய எந்த ஒரு இதுவுமே பாதிப்பு உள்ளாகல. வெட்டுவாங்கேணி சிக்னல் உங்களுக்காக. இங்கேயும் ஒர்க் போயிட்டு இருக்கு, ரோடு ஒர்க் போயிட்டு இருக்கு. ஆனா மழைநீர் வடிகால் பணியை செய்து முடிச்சிட்டாங்க. இது பெரிய மண்டபம், ஆர்கே கன்வென்ஷனல் மண்டபம். இந்த மண்டபத்தை பாத்தீங்கன்னா கல்யாணம் கூட நடத்தலாம், ஒன்றும் தடை இல்லாம இந்த ரோடு எல்லாமே நல்லா ஆக்சஸ்ல இருக்கு. அடுத்தது நீலாங்கரைக்கு போறோம். இப்போ அடுத்த பாயிண்ட் நீலாங்கரை. நீலாங்கரையில நீங்க ரோட்டை பாக்குறீங்க, அது நீலாங்கரை பெட்ரோல் பங்கு, இது நீலாங்கரை காவல் நிலையம். இப்ப இன்னைக்கு டிசம்பர் 2ஆம் தேதி, இப்ப அது லைவ்ல எடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க டித்வா புயல்னால பொதுமக்களுக்கு இல்ல வேற யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம தார் சாலையில அவசரத்துக்கு உதவி போற மாதிரியும் ரெடி பண்ணியிருக்காங்க. இதுதான் நீலாங்கரை சிக்னல். இப்போ நீலாங்கரையிலேருந்து பாலவாக்கம் போயிட்டு இருக்கிறோம். நமக்கு முன்னாண்ட பஸ் போயிட்டு இருக்குது, டவுன் பஸ். அதில் மக்கள் பயணிக்கிறாங்க. மழைநீர் வடிகால் பணியை பாருங்க, அழகா நீட்டா மெயின்டைன் பண்றாங்க. ஒரு இடத்துல கூட அங்க தண்ணி நிக்கல ரோட்ல. அந்த அளவுக்கு சாலைகளை கரெக்டா தரமா போட்டு தரமா தண்ணி இறங்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. கடலுக்கு அருகில் உள்ள பகுதியவே எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாக்கிறது உண்மையாலுமே கண்டிப்பா பாராட்டுதலுக்குரியது. இந்த பணியை செய்த தமிழக முதல்வர், துணை முதல்வர், மேயர் அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கலாம். எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது பத்தாது. இது வந்து பாலவாக்கம் சிக்னல். பாலவாக்கம்ல இருந்து நம்ம யூனிவர்சிட்டி குவார்டர்ஸ் போற சிக்னல்ல இடம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சர்ச், ஒரு பெரிய சர்ச் இருக்கு மெயின் ரோட்லயே. இந்த பக்கம் பாருங்க, ஈஸி பை இந்த மாதிரி கடையெல்லாம் இருக்கு. எந்த விதமான தண்ணீர் தேக்கமும் இல்லை.
இது கொட்டிவாக்கம், கொட்டிவாக்கம் மீன் மார்க்கெட். மீன் மார்க்கெட் செயல்படுது, நீங்க பார்க்கலாம். நல்லா ஓரத்தில் பாருங்க, மெயின் ரோட்ல இருந்து அப்படியே ஓரம் போது ஒரு ஸ்லோப் மாதிரி வச்சு தண்ணி போறதுக்கான வழியை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதனால எவ்வளோ மழை பெஞ்சாலும் 36 மணி நேரம் மழை பெஞ்சாலும் இங்க தண்ணி நிக்கல. கொட்டிவாக்கம் அதோடைய ப்ரொமோட் ஹாஸ்பிட்டல் இது கொட்டிவாக்கத்தில் இருக்கிறது. இன்னைக்கு 2ஆம் தேதி நீங்க இதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு தான் டித்வா புயல். பாருங்க, மக்கள் நார்மலா பயணிக்கிறாங்க. தார் சாலைகளையும் அகலமாக்கியிருக்காங்க. இது RTO signal, RTO signal to Thiruvanmiyur. இப்போ எல்லா ஒர்க்கும் நடந்துட்டு இருக்கு, ஆஸ் யூஷுவலாக ஒர்க் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் இன்னும் அந்த மழைநீர் வடிகால் பணி செய்யலைன்னா கூட அந்த இடத்துல நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரோட்டை பாருங்க, பாருங்க, இதுதான் திருவான்மியூர் பஸ் டெர்மினஸ். இங்கிருந்து தான் எல்லா பஸ்ஸும் இயக்கப்படுகிறது. அந்த பஸ் ஸ்டாண்டு ஒர்க்கு நடந்துட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த இடம் கொஞ்சம் தண்ணி இருக்குதான்னு பாருங்க. இந்த பதிவே தண்ணி இருக்குதா, மழை நீர் தேங்குதா அப்படிங்கறதுக்காக தான். தாராளமா பாருங்க. இங்கிருந்து அடுத்து பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாப்பு, அடுத்தது திருவான்மியூர் மெயின் சிக்னலு எல்லாம் நீங்க பார்க்க போறீங்க. பாருங்க, வந்து பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாப்பு. பாண்டிச்சேரியிலேருந்து வர வண்டியெல்லாம் இங்கே தான் நிற்கும். இந்த இடம் ஆட்டோ மக்கள் பயன்பட்டு இருக்கிறாங்க. பாருங்க, திருவான்மியூர் சிக்னலை நோக்கி போறோம். மழை கொஞ்சம் நின்று இருக்கு. இதுதான் திருவான்மியூரோட மெயின் சிக்னல். இயல்பு வாழ்க்கையெல்லாம் நார்மலா இருக்கு. இப்போ ஓஎம்ஆர் ரோடு டச் பண்ணியிருக்கிறோம். ஓஎம்ஆர் ரோடில் கட்டின புது பாலம் டைட்டில் பார்க் கிட்ட இந்த பாலத்தை பார்க்குறீங்க. இங்கே நிறையா சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்கு.
பாருங்க, டைட்டில் பூங்கா, இந்த பக்கம் சிஎஸ்ஆர். இதுதான் கலைஞர் அவர்களால் முதல் முதல்ல டைட்டில் பார்க்னு உருவாக்கப்பட்டு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் இந்த பணியை செஞ்சுட்டு வராங்க. இதில் தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணி செஞ்சுட்டு வராங்க. அதுக்கு இதான் அடையாளம். Tidel Park road, OMR road, Rajiv Gandhi சாலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த ரோட்ல தண்ணி பாருங்க. இங்க மெட்ரோ ஒர்க் போயிட்டு இருக்கு. இந்த ஒர்க் நடந்துட்டு இருக்கும்போது மாநகராட்சி எப்படி பணி செஞ்சு மக்கள் போக்குவரத்து தடையில்லாம பண்ணியிருக்காங்க. டைட்டில் பார்க்கு, தாஜ் ஹோட்டல் பாருங்க. இப்போ நம்ம மத்திய கையில ஸ்ட்ரெச் பண்ண போறோம். ரோடு பாருங்க, 36 மணி நேரம் மழை தொடர்ந்து பெய்தும் அப்படி உண்மையாலுமே அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் நன்றி சொல்லி தான் ஆகணும். இப்போ மத்திய கைலாஷ்லேருந்து Olympia tech park, IIT, Gandhi Mandapam. Gandhi மண்டபம்லேருந்து governor வீட்டு வரைக்கும் போகிறோம். காந்தி மண்டபம், அடுத்தது காமராஜர் நினைவகம், அண்ணா யூனிவர்சிட்டி ரோடு இது. பாருங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கு லைட்டா, ஆனால் பட்டு தண்ணி எங்கேயும் நிற்கல. அடுத்தது நம்ம கவர்னர் மாளிகைக்கு போகிறோம். அண்ணா யூனிவர்சிட்டி. எதுக்காகனா நீங்கள் இந்த பாருங்க, மழைநீர் வடிகால் பணி அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்க. ஸோ இந்த பணி மூலமாக தண்ணி எங்கேயும் நிற்கல. கவர்னர் மாளிகையுடைய காம்பவுண்ட் வால் கவர்னருக்கு வந்து பீகார்ல இந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்காதுன்னு நினைச்சுதான் இங்க ரொம்ப வருஷமா இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த மாதிரி மழை தேங்காத இடம், இந்த மாதிரி நீட்டான தார் சாலைகள் இருக்கிற ஒரே இடம் தமிழ்நாடு தான் அப்படின்னு நினைச்சிட்டு ஆளுநர் இங்கேயே இருக்கிறதுக்குன்னு முடிவு பண்ணிட்டாரு. எனக்கு தெரிஞ்ச அவர் நிரந்தரமா இங்க இருப்பாருன்னு நினைக்கிறேன். சொந்த வீடு வாங்கி ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு இங்க மெயின்டைன் பண்றாங்க பாருங்க. தமிழக அரசுக்கு கண்டிப்பா நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பாருங்க, கவர்னர் மாளிகை வர்றது பாருங்க. பாருங்க, இதுதான் அவர் வீடு. தண்ணி நிக்குதான்னு பாத்துக்கங்க. அவ்வளோ பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. பாதுகாப்பும் நல்லா இருக்கு. ரோட் ஃபெசிலிட்டி, வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாம் நல்லா இருக்கு கவர்னர் வீட்டுக்கிட்ட. கிண்டி கத்திப்பாராவை நோக்கி போறோம். மேல பாருங்க, மெட்ரோ ஸ்டேஷன், மெட்ரோ ட்ரெயின் போகிறது கிண்டி. இது தமிழ்நாடு செய்தித்தாள் காகித நிறுவனம். இந்த இடத்துல தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்க. டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் முக்கியமான இடம். மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இடத்துல இந்த இடமும் ஒண்ணு. பாருங்க, இங்கிருந்து நம்ம அடுத்தது கத்திப்பாரா போறோம். இதான் Guindy metro, Guindy railway station. இந்த கிண்டி ரயில்வே ஸ்டேஷனை மக்கள் இங்கிருந்து பீச் ஸ்டேஷன் வரைக்கும் பயன்படுத்துவாங்க. இங்கிருந்து தாம்பரம் வரைக்கும் பயன்படுத்துவாங்க, அதுக்கு மேலேயும் பயன்படுத்துவாங்க. பாருங்க, இவ்வளோ நெரிசல் நிறைந்த பகுதியில தண்ணி தேங்கல, ரோடு கிளீனா மெயின்டைன் பண்றாங்க. ஒரு குப்பையை கூட நான் பார்க்கல. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதுதான் எப்படின்னா, ஒரு ரோட்ல ஒரு சின்ன குப்பையை கூட பார்க்க முடியல. இவ்வளவு மழை பெஞ்சு எல்லாம் பிளாஸ்டிக் கவர் தான் இருக்கும் ஒரு காலத்துல. இப்ப பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவரே எனக்கு தெரிஞ்ச கண்ணில் படல. நீங்களும் பாருங்க. இங்கிருந்து பாருங்க, ஏதாவது ஒரு குப்பை இருக்குதா, பெரிய தண்ணி இருக்கா, ஏதாவது உங்க கண்ணில் படுதான்னு பாருங்க. அந்த அளவுக்கு மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி சிறப்பா செயல்பட்டு. முதல்லலாம் நிறைய வண்டி நிற்கும் தண்ணி எடுக்கிறதுக்கு, பெரிய பெரிய டியூப்ஸோட. இப்ப அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இல்லைன்னே சொல்லலாம்.
மேலே மெட்ரோ போகுது. இப்போ நம்ம கிண்டி கத்திப்பாரா மேம்பாலத்தை டச் பண்ண போகிறோம். இந்த மேம்பாலமே ஒரு அழகு தான். அது மாதிரி ஒரு மேம்பாலத்தை கட்டின தலைவர் அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். எப்படி இருக்கு பாருங்க அந்த மேம்பாலம் பாருங்க. கிண்டி கத்திப்பாரா மேம்பாலம் சும்மா மாசா இருக்கு பாருங்க. எப்படி ஒரு பாலத்தை வடிவமைச்சிருக்கிறாரு, எப்படி சிந்திச்சாங்கன்னே தெரியல. இந்த அளவுக்கு அழகா கட்டியிருக்காங்க பாருங்க. இதுக்கு மேல வேற மெட்ரோ ஒர்க் நடந்துட்டு இருக்கு. பாலத்துல தான் பல தண்ணி பாலம் பாருங்க, இறங்குறது ஏறுறது எல்லாமே ரொம்ப நீட்டா பண்ணியிருக்காங்க. ஒரு வண்டி ஒரு வண்டி டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிற மேம்பாலம் இது. இப்போ நம்ம ஈஞ்சம்பாக்கத்திலிருந்து ஒலிம்பியா டெக் பார்க் வந்திருக்கிறோம். ரோட்டில் தண்ணி நிற்கல ஃபர்ஸ்ட்டு, ரெண்டாவது வந்து எந்த குப்பையும் இல்லை. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ண அதிகாரிகளுக்கு நன்றி சொல்கிறோம். அதே மாதிரி சிறப்பாக இந்த மாதிரி மழைநீர் வடிகால் திட்டத்தை செயல்படுத்திய தமிழக முதல்வருக்கும் துணை முதலமைச்சருக்கும் மேயர் அவர்களுக்கும் என்னுடைய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பொதுமக்களாக எனக்கு பார்க்கும்போது ஒரு இவ்வளோ பெரிய ஒரு பிளான், எவ்வளோ பிளான் பண்ணியிருந்தா இதை வந்து இந்த மாதிரி செயல்படுத்த முடியுங்கிறத உண்மையாலுமே அவங்க திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாங்க. அதுக்கு ஏற்ற வண்ணம் சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க இந்த 4.5 வருஷம். அரசுக்கு மீண்டும் ஒரு முறை பாராட்டுக்கள். அந்த ஒலிம்பியா டெக் பார்க் வந்து நாங்கள் ரீச் ஆயிட்டோம். ஆமாம், நீங்க பாருங்க. நன்றி. Olympia tech park signal தமிழக முதல்வருக்கும் தமிழக துணை முதல்வருக்கும் மற்றும் மேயர் அவர்களுக்கும் இந்த பணியை செஞ்சு சிறப்பாக நீங்கள் chennai மாநகரத்தை புயலிருந்து வெள்ளத்திலிருந்து மழை நீர்லேருந்து நீங்கள் பாதுகாத்ததுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய மேன்மேலும் சிறப்பாக பணி செய்திட என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அசோக் மேஷாக்.